இந்த மகாத்மாக்கள் என்பவர் பார்ப்பதற்கு சாதாரணமாகவும் இருப்பார்கள், சாதாரணமானவர்களை விட மோசமாகவும் இருப்பார்கள், பார்ப்பதற்கு மிகவும் எளிமையாக இருப்பார்கள், எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்வார்கள். அவர்களை பேயர் பித்தர் என்றெல்லாம் வர்ணிப்பது உண்டு. குழந்தை போல் இருப்பார்கள், பேய் போல் பெரிதாக கோபமிட்டு ஏதேதோ சத்தங்களை எழுப்புவார்கள், பைத்தியக்காரர்கள் போல் நடந்து கொள்வார்கள். பகவான் சொல்வார், இந்த மகாத்மாக்கள் எப்படி நடந்து கொண்டாலும் அந்த ஒரு நடப்பிற்கு அந்த இடத்தில் ஒரு தேவை இருக்கிறது. எந்த இடத்தில் என்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவைக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய ஆற்றல் வெளிப்பட்டு வேலை செய்யும் என்று. அதைத்தான் நாம் மகாத்மாக்களுடைய அருள் ஆசீர்வாதம் என்று சொல்கிறோம்.